அன்பான ரசிகர்களுக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தாங்க கொண்டு வந்திருக்கோம். அதாவது இந்த எண்ணெயை மட்டும் உங்கள் ஆண்குறியில் இந்த மாதிரி ஊற்றி நல்லா தடவி ஒரு 5 நிமிஷம் நைட் டைமில் மசாஜ் பண்ணி விட்டுடுங்க. காலையில் வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உங்களுடைய ஆண்குறியினுடைய அந்த துடிப்பு என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஆண்குறி நாளுக்கு நாள் பெரிதாகுவதை கண் கூட பார்த்துடலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை வச்சு செய்யக்கூடிய இந்த எண்ணெய் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத மட்டும் பாருங்க. ஒரே ஒரு லைக்கை இந்த வீடியோவுக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே போதும் எனக்கு. இதுக்காக நம்ம எடுத்திருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா விராலி இலை தாங்க எடுத்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகளெல்லாம் அதிகம் இருக்கும். இந்த விராலி இலைய மிக்சி கப்பில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்துக்காங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தான் கொஞ்சம் நார் நாராக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்து அதுக்கு பிறகு ஒரு கடாயில் 100 ml நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்திக்காங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த விராலி இலையை அப்படியே சேர்த்து நல்லா ஸ்பூனை வச்சு மிதமான தீயில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா இதை காய்ச்சி எடுத்துக்காங்க. இந்த விராலி இலையோடு நல்லெண்ணெய் சேர்ந்து இரண்டையும் காய்ச்சி எடுக்கும் பொழுது இதனுடைய சத்துக்கள் என்பது ஆண்குறியில நல்லா இறங்கி ஆண்குறியில் இருக்கக்கூடிய அத்தனை சதைகளுக்கும் அற்புதமான பலத்தையும் தரும். அதே மாதிரி ஆண்குறியின் வளர்ச்சியை நாளுக்கு நாள் அதிகரிக்க ஒரு பெஸ்டான ஒரு மருத்துவம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நல்லெண்ணெய் எப்பொழுதும் குளிர்ச்சி தன்மை கொண்டதுதான். இதோட விராலி இலை சேரும் பொழுது ஆண்குறியில் இருக்கக்கூடிய தசைகள் நல்ல கொழுகொழுன்னு ஆண்குறி ரொம்ப சீக்கிரமா பெருசாகும். அதே மாதிரி ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே நல்ல புத்துணர்ச்சியா நல்ல துடிப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த விராலி இலை ஆண்குறியில ஏதாவது வீக்கமோ அல்லது புண்ணோ எது இருந்தாலும் சரி அத்தனையும் குணப்படுத்தும். இதை நீங்க ஒரு 3 நாளைக்கு மட்டும் தடவுங்க, கண் கூட ரிசல்ட்டை நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. நல்லா காய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்க எடுத்து குளிர் ஆற வச்சு உங்களுடைய ஆண்குறியில் ஊற்றி நல்லா மசாஜ் பண்ணுங்க ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் அப்படியே ஓவர் நைட் விட்டுடுங்க. காலையில் வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா 10 நாள் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இதை வச்சு பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பாருங்க, முழுமையான பலனை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. உங்களுடைய ஆண்குறி நல்ல பெரிதாகும்.